மழை 5. இவ நம்ம கட்டி பிடிச்சபடி வந்ததை கூறுகிறாளா என்று சரியாக தவறாக நினைத்து, எப்படி சாப்பிடாம தூங்காம கட்டி பிடிச்சிட்டே பைக்ல போக முடியும், அட சோத்து மூட்டை என்று புரியாமல் அவளிடம் கேட்க, அதற்கு நகைத்தவள் சட்டென்று அவனை தாவி அணைத்து கொண்டாள். I love you மாமா, I love you Chhotu என்று அவனை இறுக அணைத்து அவன் கன்னத்தில் முத்தமிட சுதாரித்தவன் சட்டென்று அவளை தன்னிடமிருந்து விலக்கி, பாப்பா ஐஸ்வர்யா கொஞ்சம் இரு, எப்படி திடீர்னு காதல், நாம் அதிகமாக சந்திச்சது கூட இல்லையே, அப்புறம் எப்படி காதல் என்று கேட்க, நீங்க என்னை பார்க்கல மாமா, ஆனா நான் உங்களை பார்த்துருக்கேன் என்று அவனை பார்த்ததை அவனிடம் கூறினாள். எனக்கு அப்போ 10 வயசு இருக்கும். அப்போ மாமா இறந்துட்டதா சொல்லி உங்க வீட்டுக்கு வந்தபோது தான் உங்களை பார்த்தேன். நீங்க அழுதுட்டு இருந்தீங்க. உங்களை என் கூட அழைச்சிட்டு போய் விளையாண்டு உங்களை சிரிக்க வைக்கணும்னு தோணுச்சு. அப்போ நான் சின்ன பிள்ளை தானே, எனக்கு விவரம் தெரியல. அதுக்கப்புறம் ஊருக்கு வந்ததும் உங்க அழுத முகமே அடிக்கடி ஞாபகம் வரும். அப்படியே உங்களை நினச்சிக்கிட்டே இருந்திருப்பேன் போல. அப்புறம் நான் பெரிய மனுஷியானப்போ நீங்க வந்தீங்கல்ல, அப்போதான் உங்க மேல ஒரு இது. நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, அத்தை சொல்ல சொல்ல என் முகத்தை கூட பார்க்காம எல்லாத்தையும் செஞ்சு எனக்கு நீங்க மாலை போட்ட போது கூட என்னை நிமிர்ந்து பார்க்கல. சரி என்னதான் பார்க்கலன்னு நினைச்சேன், ஆனா நீங்க யாரையுமே தப்பா ஒரு பார்வை கூட பார்க்கல. அதுல உங்க மேல ஒரு ஈர்ப்பு வந்து அது காதலா மாறிடுச்சு போல என்று தன் தலைவனிடம் தன் காதலை கூற, அப்புறம் என்கவும் என்று விழித்தாள். ஐஸ்வர்யா, நான் சொல்றத நீ எப்படி எடுத்துக்க போறேன்னு தெரியல, பட் இத பேசலன்னா நாம தான் கஷ்டப்படணும் என்று உணர்ச்சி துடைத்த முகத்துடன் கூறவும், அவன் தன்னை வேண்டாம் என்று கூறிவிடுவானோ என்ற பயத்தில் அவளுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. அவளின் பூமுகம் வாடுவது பிடிக்காமல் ஐஷ்வ என ஏதோ சொல்ல ஆரம்பிக்க அவள் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் மழை பொழிய, மாமா ப்ளீஸ் பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, என்னால அதை தாங்க முடியாது என்று அழ, அவள் அழுவது பிடிக்காமல், ஏ ஐசு அழாத என்று அவள் தோளில் கை போட்டு தன்னோடு சேர்த்தணைத்தவாறு அவளை தேற்றினான். அவளை தன்னுடன் அணைத்தவாறே அழைத்து அங்கிருந்த மெத்தையில் அமர வைத்தவன் தேம்பிக் கொண்டிருந்தவளிடம், ஐசு இங்க என்ன பாரேன் என்று அவள் நாடியை பிடித்து தன்னை பார்க்குமாறு செய்தான். ஒருவேளை என்ன பாரு என்ன அழகை பாரென்று சர்க்கஸ் காட்ட போறானோ? இருக்கும் இருக்கும், நமக்கு எதுக்கு அவனை பார்த்தவள், மாமா எனக்கு புரியுது, நான் சுயநலமாக தான் யோசிக்கிறேன்னு, ஆனா நான் உங்களை ரொம்ப விரும்புறேன் என்றவள் தன்னை திடப்படுத்தி கொண்டு, உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னா கூட பரவாயில்ல மாமா, நான் இப்படியே உங்களை நினச்சிட்டே காலம் முழுக்க இருந்துடுவேன் மாமா. உங்களை கட்டாயப்படுத்தி கஷ்டப்படுத்தலை, நீங்க சந்தோஷமா இருந்தாலே போதும். என்னை உங்களுக்கு பிடிக்கலன்னா விடுங்க, நீங்க வருத்தப்படாதீங்க என்று அவள் பாட்டுக்கு ஏதேதோ அவனிடம் உளறி கொண்டிருந்தாள். உன்னை பிடிக்கலன்னு நான் சொன்னேனா? இந்த குண்டு ஐஸு எனக்கு தான் என்று நெற்றியில் முத்தமிட்டவாறு அவள் பொசு பொசு டெடிபியர் உடல்வாகை கேலி செய்தவாறு தன் காதலை கூறினான். அதில் அகமகிழ்ந்தவள் மாமா என்று அவனை அணைத்து கொள்ள அவனும் அவளை அணைத்து சற்று நேரம் இருந்தவன், ஆனா இன்னும் 2 வருஷம் போகட்டும் ஐஸு, தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு அப்புறம் எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதுக்கு தான் இந்த 2 வருஷம், அதுக்கப்புறம் இந்த ஐஸ் கட்டிய தூக்கிட்டு போயிடுவேன் என்று அவள் உச்சியில் தன் தாடையை வைத்து பேசி கொண்டிருந்தான். உங்களுக்கு என்ன வேலை மாமா என்று கேட்க, என் ஐஸு MBA படிச்சுட்டு இருக்கா, அடுத்த வருஷம் எப்படியும் அம்மனி பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணிடுவீங்க, அப்போ நிறைய பேருக்கு நீ இவர் தான் என் புருஷன் என்று என்னை கை காட்டும் போது நான் என்ன பண்றேன்னு கேட்டா விவசாயம் என்று சொன்னால் அவர்களை உன்னை பார்க்கும் பார்வை வேறு மாதிரியாக இருக்க வாய்ப்பு இருக்கு. என் பொண்டாட்டி யார் முன்பும் சங்கடப்படுவதை நான் விரும்பல என்று அவன் கூற, இதுல சங்கடப்படுவதற்கு என்ன மாமா இருக்கு, நான் தைரியமா சொல்வேன் மாமா, என் புருஷன் விவசாயி என்று அவள் கெத்தாக கூற, உனக்கு பெருமையா இருக்கலாம், ஆனா எல்லாரும் அப்படியே இருக்க மாட்டாங்க இல்லையா? அதுவும் இல்லாம எனக்கும் சலிப்பா இருக்கு, மேற்பார்வை மட்டும்தான் பார்ப்பேன், ஒரு வேலையும் இல்லை, தென்னந்தோப்பும் மாங்காய் தோப்பும் மற்ற நிலத்துல தேக்கும் சவுக்கும் போட்டிருக்கிறதுனால நமக்கு அதில் வேலையே இல்லை, எனக்கும் போர் அடிக்குது, எனக்கு 2 வருஷம் டைம் கொடு சரியா என்று கூறவும், என்ன மாமா பண்ண போறீங்க என்று கண்கள் மின்ன ஆர்வமாக கேட்க, சர்ப்ரைஸ் என்று கண்ணடித்தவாறு கூறினான். போங்க மாமா, அங்க வந்து நான் ஜாலியா இருக்கலான்னு நினைச்சேன், நீங்க என்னடானா வேற ஏதோ சொல்றீங்க. அங்க கிணறு இருக்கும், வயல், நிறைய மரமெல்லாம் இருக்கும், இயற்கையை ரசிச்சு வாழலாம்னு பார்த்தா என்று அவள் பாட்டிற்கு கூறிக்கொண்டே போக, நீ சொன்னது எல்லாமே நடக்கும்டா, நீயும் நானும் மட்டும் நீ சொன்னது போல இயற்கையை ரசிச்சு செமையா வாழ்வோம், இயற்கைய நீ ரசிக்க உன்னை நான் ரசிக்க என்று சிரித்து கொண்டே அவள் நெற்றியில் முட்டியவன், சரி வா கீழே போகலாமா என்று கேட்கவும் ம் என்றதும் இருவரும் ஹாலுக்கு இறங்கி வந்தனர். அங்கு ஆபீஸிலிருந்து விஜயன் வந்திருக்க இவர்களை இருவரையும் பார்த்து, எப்போ சானு வந்த, 2 பேரும் பேசி முடிவுக்கு வந்துட்டீங்களா, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க என்று அவர்களை பார்த்து கேட்டார். நான் மதியம்தான் மாமா வந்தேன், அப்புறம் மாமா என்று சற்று தயங்கியவன், மாமா எங்க 2 பேருக்கும் சம்மதம், ஆனா கல்யாணம் இன்னும் 2 வருஷம் போகட்டும் மாமா என்றதும், சரிப்பா உங்க இஷ்டம் என்கவும் மகேனும் வீரும் வந்து சானுவை அணைத்து கொண்டு கங்க்ராட்ஸ் மச்சி என்று கூவினர்.
வீர் சானுவிடம், இந்த உலகழகிதான் உங்களுக்கு வேணுமா? பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா? விடேண்டா. அவன் ஆமென சிரித்து கொண்டே தலையாட்டவும், சரி அப்புறம் உன் பாடு, அப்புறம் பின்னாடி அவ என்ன கிள்ளிட்டா குத்திட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது மாப்பி, ஃப்ரீ அட்வைஸ் ஒழுங்கா கேட்டுக்கோ என்றவன் ஐஷு முறைக்கவும், இதுக்கும் பழகிக்கோ மச்சி, அப்பப்போ இப்படித்தான் சந்திரமுகி ஆயிடுவா, பார் பார் உன் மனைவி முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிறத பார் என்று கலாய்க்க, ஏய் என்று ஐஷு அவனை அடிக்க துரத்த, விடு ஜூட் என்று அவள் கையில் சிங்காமல் போக்கு காட்டிக் கொண்டிருந்தான். பின்பு அங்கிருந்து கிளம்பி தன் ஊருக்கு சென்றவன் தன் அம்மாவிடம் கெஞ்சி கொஞ்சி சம்மதம் வாங்கி IPS தேர்வெழுதி இப்பொழுது அவள் முன் ACPயாக அவளை ஆலிங்கனம் செய்து கொண்டிருந்தான். ஐசு ஐசு என்று இவன் உருக அவள் அவன் கைகளில் கரைந்து கொண்டிருந்தாள். ரெண்டு பேரையும் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், இப்படி உருகுறாங்க. ஏ ஐசு, கோனை சாப்பிடவா என்று கேட்டு அவள் மூக்கை கடித்தான். குல்ஃபி சாப்பிடவா ஐசு என்று வெண்சங்கு கழுத்தை தன் மீசை முடி குத்த எச்சில் தெறிக்க கடித்து முத்தமிட்டான். மாமா என்று கிறங்கி அவனுள் ஒடுங்கியவள் அவனை ஆற தழுவிக்கொண்டு, எப்போ மாமா அசைவமா மாறினீங்க என்று கேட்க புரியாமல் நோக்கியவனை பார்த்து, இல்ல முன்னாடி இங்கே தானே முத்தம் கொடுத்தீங்க என்று தன் நெற்றியை சுட்டி காட்டியவள், இப்போ அசைவ முத்தம் என்று தன் எச்சிலால் மினுமினுக்கும் அவன் உதட்டினை பார்த்தவாறு கூறினாள். அதை கேட்டு சிரித்தவன், அதெல்லாம் அப்படித்தான், இனிமே இந்த குச்சி ஐச கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு ருசிச்சு சாப்பிடுவேன் என்று அவள் கன்னத்தில் கடித்து முத்தமிட்டு, ஐசு கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று அவள் காதில் உதடு உரச கேட்க, ம் என்று கிறக்கமாக தன் சம்மதத்தை தெரிவித்தாள். நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா? சானுவிற்கு துண்டெடுத்து கொடுக்க அவன் ரெஃப்ரெஷ் செய்து கொண்டு வந்ததும் இருவரும் கீழே வந்தனர். டைனிங் டேபிளில் அனைவரும் அமர்ந்திருக்க ஜெயா ஸ்வீட்டை எடுத்துக்கொண்டு வர சட்டென்று தலை சுற்ற அவரையே பார்த்து கொண்டிருந்த வீர் அவர் தடுமாற அம்மா என்று கூவிரியவாறு பட்டென்று எழுந்து தன்னோடு அணைத்து பிடித்து கொண்டான். வீர் தாங்கி பிடிக்கவும் அதற்குள் அவர்களிடம் வந்திருந்த மகேன், மா என்னாச்சு என்று அவர் கையை பிடித்து பல்ஸ் பார்க்க, அம்மா காலையில சாப்பிட்டாங்களா இல்லையா என்று தந்தையை நோக்கி கேட்டான். நீங்க வீட்டில் இல்லை என்றதும் அவள் சாப்பிடவே இல்லை. நான் எவ்வளவோ சொன்னேன் மகேன், சுகர் லோ ஆகிடும் என்று. அவ எங்க என் பேச்ச கேட்டா என்று தன் மகன் தாங்கியிருந்த தன் மனைவியை இழுத்து தன் மேல் சாய்த்து கொண்டு தலைமுடியை வருடி கொடுத்தார். அதற்குள் கிச்சனிற்கு சென்று கொஞ்சம் சர்க்கரை எடுத்து வந்த ஐஸ்வர்யா தன் அம்மாவிடம் கொடுக்க அதனை வாங்கி தன் வாயில் போட்டவர் சற்று நேரத்தில் தெளிவடைந்தார்.
பின்பு மகேன் தன் தந்தையை நோக்கி, அம்மா சாப்பிடலன்னு நீங்களும் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்களே என்று கேள்வியாக கண்கள் இடுங்க அவரை நோக்க, அவர் ஒன்றும் பேசாமல் தன் மனைவியின் கையை ஒரு கையால் பிடித்து கொண்டு மறு கையால் அவர் தலையை வருடை கொடுத்தார். ஹம் என்று பெருமூச்சு விட்டவாறு எழுந்தவன், என்ன இன்னும் சவுண்டு வரல என்று தன் தம்பியை திரும்பி பார்க்க, தனக்கு வந்த கோபத்தை தன் கை முஷ்டி இறுக்கியவாறு கட்டுப்படுத்தியவன், இன்னும் எதுக்கு ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க, எழுந்து மேல உட்காருங்க என்று பற்களை கடித்தவாறு அடக்கப்பட்ட கோபத்துடன் கத்த, மனதுக்குள் சிரித்து கொண்டே மகேன் தன் இருக்கையில் சென்று அமர, ஐஷுவும் சானுவும் நிற்க, உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா என்று கர்ஜிக்க பட்டென்று தங்கள் பக்கத்தில் உள்ள இருக்கையில் அமர்ந்தனர். மழை பொழியும். மழை 6. தன் மனைவி எழ உதவி செய்தவாறு தானும் எழுந்து கொண்ட விஜயன் ஜெயாவை இருக்கையில் அமர்த்தி அவர் பக்கத்து இருக்கையிலேயே தானும் அமர்ந்து கொண்டார். ஜெயா நான் பரிமாறுறேன் என்று எழ, உட்காரு ஜெய் என்றது விஜயன் என்று நினைத்தால் அது தவறு. வீர்தான் அவ்வாறு கூறினான். கோபம் வந்தால் அவன் இப்படித்தான். விஜயன் ஜெயாவை ஜெய் என்று தான் அழைப்பார். அதுபோல ஜெயா விஜயனை விஜி என்று அழைப்பார். கோபம் வந்தால் மட்டும் அவர்களின் அழைப்பை இவன் கடன் வாங்கிக் கொள்வான். இது புதுசா இருக்கே வீர் அவ்வாறு கூறவும் கப்சிப்பென சட்டென்று இருக்கையில் அமர்ந்து கொள்ள, இவங்க பெரிய சத்தியவான் சாவித்திரி, இவங்க சாப்பிடலனா இவரும் சாப்பிட மாட்டாராம். இந்த வயசுல ரோமியோ ஜூலியட்டுன்னு மனசுல நினப்பு. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்கன்னு எத்தனை தடவை சொல்றது, இனிமே ஊட்டி தான் விடணும் போல என்று வசை பாடியவாறே இருவருக்கும் பரிமாறினான். இங்க என்ன பார்வை, உங்களுக்கெல்லாம் போட முடியாது, நீங்களே போட்டு கொட்டிக்கோங்க என்று அவனை பார்த்த மற்ற மூவரையும் முறைத்துவிட்டு சென்று டிவி முன்பு உட்கார்ந்து கொண்டான். ஐயோ டிவி, நீ ரொம்ப பாவம். டிவியின் மைண்ட் வாய்ஸ், ஒளிமயமான எதிர்காலம் என் கண் முன்னே தெரிகிறது. போடா ஆங்கிரி பேர்ட் மண்டையா, நீ போடலைன்னா எங்களுக்கு சோறு தண்ணி இறங்காதா என்று தன் தமையனின் முதுகை பார்த்து வக்கலம் காட்டியவள் தன் அண்ணனுக்கும் அன்பனுக்கும் பரிமாறி தனக்கும் எடுத்து வைத்து கொண்டு சாப்பிட அமர்ந்தாள். மகேன் அடுத்து என்ன நடக்கும் என்று அறிந்தவனாக அமைதியாக சாப்பிட்டான். சானுவோ தன் அருகே அமர்ந்திருந்த தன்னவளிடம் அவள் காதோரம் சற்று சரிந்து, ஏன் ஐசு உன் அண்ணங்காரன் இப்படி ருத்ர தாண்டவம் ஆடிட்டு போறான் உஃப் என்று பெருமூச்சு விட்டு தன் காதை குடைந்து கொண்டான். ஐயோ பாவம், காது ஜவ்வு கிழிஞ்சிடுச்சு போல. அவன் அப்பப்ப இப்படிதான் குரங்கு வித்த காமிப்பான். Veer great insulting, so sad. அதெல்லாம் கண்டுக்காதீங்க, இப்போ காமிச்சது வெறும் டீசர் தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஓட்டுவாங்க பாருங்க ஒரு படம், காட்சிகள் அனைத்தும் உல்டாவா மாறும் பாருங்க என்றவாறு தன் தட்டிலிருந்த உணவை கொறிக்க தொடங்கினாள். இங்கு வேக வேகமாக சாப்பிட்ட விஜயனும் ஜெயாவும் ஒரு தட்டில் சாப்பாடை போட்டு வீர் அமர்ந்திருந்த இடத்திற்கு வந்தனர். அங்கு மூஞ்சை 7 முழத்துக்கு தூக்கி வைத்து கொண்டு சோஃபாவில் அமர்ந்திருந்தவனின் கையில் இருந்த ரிமோட் படாத பாடு பட்டு கொண்டிருந்தது. அவனுக்கிருந்த கோபத்தில் ரிமோட்டின் பட்டனை அழுத்தி நசுக்கி கொண்டிருந்தான். டிவிக்கு மட்டும் வாய் இருந்திருந்தால் நம்மூர் கிழவிகளே தோற்று போய்விடுவர். அந்த அளவுக்கு கிழித்து நார் நாராக தொங்கவிட்டு இருக்கும். போடா பொசக்கட்ட பயல, உன்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாகறதுக்கு காயலாங்கடையிலேயே சும்மா இருப்பேன் என்று கூக்குரலிட்டது. நொடிக்கொரு தரம் அந்த ரிமோட் பட்டனை அழுத்தி கொண்டிருக்க டிவியில் சிரிக்க வைக்கும் காமெடி சேனல், ரசிக்க வைக்கும் பாட்டு சேனல், அழுக வைக்கும் சீரியல் என அனைத்தும் வந்து போக அவன் இடது பக்கம் விஜயனும் வலது பக்கம் ஜெயாவும் அமர்ந்து ஜெயா அவன் நாடியை பிடித்து தன்னை பார்க்க செய்தார். அவர் கையை தட்டிவிட்டவன் உர்ரென்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டு ரிமோட்டை பாடாய் படுத்த ஜெயா அவன் கன்னத்தில் முத்தம் வைத்து அவனைப் போலவே அடங்காத தலைமுடியை தன் விரல்களால் கோதி கொடுத்தவாறே, என் செல்ல கண்ணாதானே, அம்மாவை இந்த முறை மன்னிச்சிடு கண்ணா, காலையில பயங்கரமான கனவுடா, அதான் ரொம்ப பயந்துட்டேன். உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால எப்படி கண்ணா தாங்க முடியும், அதான் அந்த டென்ஷன்ல சாப்பிட தோணல, என் செல்லக்குட்டி தானே சாப்பிட்றா என்று சாதத்தை பிசைந்து ஊட்டவும் வாயை திறந்து வாங்கி கொண்டான். வீர் எப்பொழுதும் இப்படித்தான். தன் அம்மா கண்ணா என்றால் வெயிலில் வைத்த வெண்ணெய் கட்டியாய் கரைந்து விடுவான். அதுவும் அவர் அவன் தலைமுடி கோதுவதென்றால் அப்படியே ஃபிளாட் ஆகிடுவான். தன் தாய் தலை கோதும் சுகத்திற்கு அவன் என்றுமே அடிமை. இப்பொழுதும் ஜெயா தன் மகனை பற்றி தெரியும் ஆதலால் அவனை தாஜா பண்ண அவனும் சரியாகிவிட்டான். ஆனால் கடந்த 3 வருடங்களாக தன்னை தன் தாய் கண்ணாவென அழைக்கும் போதெல்லாம் தன் சாக்லேட் நிறத்தழகிதான் கண்களுக்குள் மின்னி மறைகிறாள். அவளை நினைக்கும் போதே ஜில் என்ற ஓர் உணர்வு அவனை தாக்கை, ஏண்டி தினம் தினம் என்னை கொல்லுற ராட்சசி என்று தனக்குள்ளே தன் சாக்கியிடம் முறையிட்டுக் கொள்வான். மா, நாங்க சின்ன குழந்தை இல்ல, எங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்க தேவையில்லாம கவலைப்பட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க என்றவாறு அவர் ஊட்ட சாப்பிட்டு கொண்டே அருகில் அமர்ந்திருந்த தன் தந்தையின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டான். இதனை கண்ட ஐஸ்வர்யா, டேய் தடியா, எரும மாடு அளவுக்கு வளர்ந்திருக்க, எழுந்துருடா, எனக்கு தான் எங்க அப்பா அம்மா, நகருடா என்று அவன் கையை பிடித்து இழுத்தாள். சாரி உலகழகி அவர்களே, பட்டா போட்டாச்சு, உங்களுக்கு இந்த இடம் தர முடியாது என்கவும், இதென்ன பிளாட்டாடா பட்டா போடுறதுக்கு என்று இருவரும் சண்டை பிடித்து கொண்டிருக்க, சரி சரி போதும், உங்க சண்டையை நிறுத்துங்க என்று ஐஷுக்கு ஜெயா ஒரு கவலம் ஊட்ட, அவ்வளோதான், இதுக்கு மேல கிடையாது, இப்பதானே தட்டு நிறைய கொட்டிக்கிட்டேன், பத்தாததுக்கு என் மச்சி பிளேட்ல இருந்ததையும் விட்டு வைக்கல, அதுவும் பத்தலன்னு இப்ப இங்க வந்துட்ட, அது வயிறா இல்ல சேமிப்பு கிடங்கா, போட்டு நான் ஸ்டாப்பா உள்ள தள்ளிட்டே இருக்க என்று வேண்டுமென்றே அவனை வம்பு கிழுத்தான்.
யாருடா நான் ஸ்டாப்பா கொட்டிக்கிறா, நீயா நானா, எருமை நில்லுடா என்று துரத்த அனைவரும் அவர்களின் செயலில் உள்ளம் நிறைந்து சிரிக்க அதை குலைக்கவே அந்த போன் அழைப்பு வந்தது. எல்லாம் அந்த அழைப்பு வரும் வரைதான். இருவரும் சண்டை போடுவதைக் கண்டு, ஓய் வாண்டுகளா வெளியே போய் விளையாடுங்க என்று அவர்களை கேலி செய்த மகேன் தன் அறைக்கு சென்று சில மருத்துவ உபகரணங்களை எடுத்து வந்தவன் சானுவிடம் பேசிக் கொண்டிருந்த தன் தாய் தந்தையிடம் வந்து அருகில் அமர்ந்தான். தன் தந்தைக்கு இரத்த அழுத்தத்தை பரிசோதித்தவன், அப்பா ப்ரெஷர் ஏறி இருக்கு, ஏன்பா எதுக்கும் கவலைப்படாதீங்க, எங்களுக்கு எதுவும் ஆகாது என்கவும், அது இல்லப்பா, என் தம்பி குடும்பம் போன துக்கமே என் மனசை விட்டு இன்னும் ஆகலல, இப்போ இந்த ஃபோன் கால் வேற, அதான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன் என்று சற்று சாய்வாக சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்தார். எதை பத்தியும் நினைக்காதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் என்று அவர் கையை அழுத்தி கொடுத்தவன் தன் தாய்க்கு நவீன கருவி கொண்டு சுகர் லெவலை பரிசோதனை செய்து அவருக்கும் ஒரு மருத்துவராக அறிவுரை வழங்கியவன் மகனாக, உன்னை விட்டு எங்கும் போக மாட்டோமா என்று உறுதியளித்தான். ஆனால் அப்பொழுது அவனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவன் சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாமல் தன் உயிருக்கு உயிரான தன் தம்பியை பலி கொடுக்க போகிறோம் என்று. அவன் பரிசோதனை செய்வதை பார்த்த வீர், என்ன டாக்டரே பரிசோதனையெல்லாம் முடிச்சாச்சா என்றவாறு தன் தமையனை நோக்கி வந்தவன் அவன் சொன்ன தன் தாய் தந்தையின் ஹெல்த் கண்டிஷனை பற்றி அறிந்து கொண்டவன் அவர்களை முறைத்தான். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க என்று எகிரியவனை கலைத்தது மகேனின் செல்பேசி அழைப்பு. தன் கைபேசியை எடுத்து பார்த்தவன் இந்திய நம்பர் காட்டாமல் அமெரிக்க நம்பர் காட்டவும் எழுந்து கொள்ள போக அவனை தடுத்த ஜெயா, இங்கேயே பேசுப்பா என தன் நடுங்கும் குரலில் ஜெயா கூற தன் தாய் அந்த அழைப்பை கண்டு கொண்டார் என புரிந்து கொண்டவன் தன் தம்பிக்கு கண்ணை காட்ட அதனை புரிந்து கொண்டவன் தன் தாய் தந்தையர் இடையில் சென்று அமர்ந்து கைகளை அவர்களின் தோளில் சுற்றி போட்டுக்கொண்டு அணைத்து கொண்டான். மகன் ஆன் செய்து காதில் வைக்க, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல, உங்க ரெண்டு பேருக்கும் ரைடர்னு நினைப்பா, அப்படியே பைக்ல பறக்குறீங்க, ஒரு லாரி ஏற்பாடு பண்ணி தூக்கலாம்னு தான் பார்த்தேன், அப்படி செஞ்சா நீங்க பொட்டுன்னு போயிடுவீங்க இல்லையா, நீங்க ஒரே அடியில மேல போயிட்டா அது நல்லா இருக்காது, அப்படியே துடி துடிச்சு அணு அணுவா சாகணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும் என்று கர்ண கொடூரமாக சிரித்தவன் அவன் அமைதியாக இருக்கவும், என்னடா பயமா, உன் அப்பனும் ஆத்தாலும் பயத்திலேயே மேல போய் சேர்ந்துருவாங்க போலையே என்று ஏகத்தாளமாக கூற தன் கோபத்தை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டிருந்தவன் தன் தாய் தந்தையை பற்றி அவன் பேசவும், ஏய் என்ன விட்டா பேசிக்கிட்டே போற, உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கோடா, தைரியம் இருந்தா என் முன்னாடி வந்து பேசுடா என்று கழுத்து நரம்பு புடைத்து வெளி தெரிய கோபத்தில் கண்கள் சிவந்து கர்ஜித்தான். அவன் கர்ஜித்ததில் அங்கு அமர்ந்திருந்த அனைவரும் அவனை அதிர்ந்து பார்த்து கொண்டிருக்க என்னடா உன் அப்பா ஆத்தால சொன்னா உனக்கு பொத்துக்கிட்டு வருது போல என்று கேலியாக கூறியவனை இப்பொழுது கண்டதுண்டமாக வெட்டி போடும் ஆத்திரம் எழுந்தது. டேய் நீ மட்டும் என் கையில கிடைச்ச என்று கர்ஜிக்க, டேய் நிறுத்து நிறுத்து, இந்த சவுண்டெல்லாம் நீ போடக்கூடாது, அப்புறம் பின் விளைவுகள் பெருசா இருக்கும் என்று மிரட்டியவன், உன் மச்சான் வேற இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கான் போல, உன் தங்கச்சியும் அவனும் மன்மதன்றதையோ அப்படியே பார்வையிலே காதல் பண்றாங்க, எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கோ, இன்னும் ஒரு வாரத்துல உன் வீட்டில் சாவு விழும் பாரு, வெயிட் அண்ட் வாட்ச் டாக்டர் கொம்பு என்கவும், டேய் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பார்த்துக்கோ, என் வீட்டில இருந்து ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோடா என்று அழுத்தமாக கூற மறுபக்கம் கேட்டுக்கொண்டிருந்தவனுக்கு இப்பொழுதே அவனை அழிக்க வேண்டும் என வெறியேற, வரதைய பாளையத்திலேயே உங்களை போட்டிருக்கணும்டா, மிஸ் பண்ணிட்டேன், your count and starts now என்று உருமியவன் அழைப்பை தூண்டித்தான். மகேன் போனை அணைத்து பாக்கெட்டில் போட, என்னடா அவனா என்று வீர் வினவ, அந்த நாதாரி தான், அவனை விடுடா லுச்சா பாய என்று அவனை ஓரங்கட்டியவன் தன் தாய் நடுக்கமுற்று அமர்ந்திருக்க, அம்மா ஒன்னும் ஆகல, அவன் எவனோ பணத்துக்கு அடி போடுறான் என்று தன் நெஞ்சறிந்து தன் தாய்க்காக போய் கூறினான். பணத்திற்காகவா மகேன், எவ்வளவு வேணுமோ அந்த பையனுக்கு கொடுத்துடலாம்ப்பா, நம்ம கிட்ட தான் பணம் இருக்கே, பணம் கூட சம்பாரிச்சுக்கலாம், நாம கொடுத்துருவோம் என்று வெள்ளந்தியாக கூற, ம் சரிம்மா நல்லா கொடுத்துடலாம் என அந்த நல்லாவில் அழுத்தி கூறினான். சரிம்மா நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் சும்மா கொஞ்ச நேரம் வெளியே வாக் மாதிரி போயிட்டு வரோம் என்று தன் தாய் தந்தையையும் தங்கையையும் வீர் அவரவர் அறைக்கு அனுப்பி வைத்தவன் சானுவையும் மகேனையும் அழைத்து கொண்டு வெளியே வந்தான். மழை பொழியும்.